அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
ஐயா, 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 கீழே குனிங்க ஐயா. ஐயா, கீழே குனிங்க ஐயா. எடுத்து போயா. ஒண்ணு எடுத்து போயா.
கொஞ்சம் போயிட்டு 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 எடுத்துட்டு போயிடுங்க, எடுத்துட்டு போயிடுங்க, போயிட்டு போலாம்.
உட்கார்.
இனி ஆனையம்பலத்தே எல்லாம் வல்லான் துணையே ஏத்து.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகம் தழைக்க வந்த உதித்த உருவே வருக போதாதே. உற்ற கலைகரணத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிலகும் பரமானந்த சுகையல்பே வருக. இம்பதமையிரவா கதியில் ஏற்றுகின்ற என் இறையே வருக. என் போல்வார் கலகம் தவித்து கதியளிக்கும் என் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனியே வருக. கலைமதி தோய் வடகஞ்செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. என் ராமலிங்க வள்ளல் என்னும் ஓர் மாணிக்க மணியே வருக வருக வருகவே. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி பால ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.